வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த பூக்களோட விதையெல்லாம் விதைச்சி காட்ட போகிறேன். இதெல்லாம் ஜீனியா பூக்கள், மற்ற இது செவ்வந்தி, இது ஒரு வகை செவ்வந்தி, இது ஒரு வகை செவ்வந்தி. நான் நல்ல வடிவான பூக்கள். இது எப்படி விதைக்கிறேன்னு பாருங்க. இது வந்து கொக்கோ பீட். இது வந்து கடைகளில் இங்கே விற்கிது. இப்படி இதில் 6 துண்டு இருக்கும். இதை நாங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு விதையை போட்டு விதைக்க வேண்டிய வேலை. உங்களுக்கு கொண்டு இப்போ செய்து காட்டுறேன். இப்போ நாங்கள் தண்ணி ஊற்றி இதை இதுக்குள்ளே போட்டு வச்சோன்னா கொஞ்சம் இதெல்லாம் இப்படி ஊறி நல்லா விதைக்கிற இதுக்கு வந்துடும். கொஞ்சம் ஊறணும், ஊறட்டும். இப்போ நான் தண்ணிக்குள்ளே போட்டதெல்லாம் நல்லா ஊறி வந்துட்டுது. பாருங்க எவ்வளோ வந்திருக்குதுண்டு. இப்போ நான் இதை இந்த சின்ன சின்ன டப்பாக்களுக்கு போட போகிறேன். இது வந்து இதுக்குள்ளே விதைக்கிறபடியாக ஓட்டை உள்ளதாக எடுத்திருக்கிறேன். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் நான் இந்த தேங்காய் நார் கழுவியை போட்டுட்டேன். இப்போ ஒவ்வொரு விதையாக ஒவ்வொன்றுக்குள்ளேயும் போட போகிறேன். முதல் நான் இந்த பூவை போட போகிறேன். இது நல்ல வடிவான பூ, இதை முதல் போடுறேன். இதுதான் அதில் விதை. போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த தேங்காய் நார் கழுவி கொஞ்சம் போட்டு விடுறேன். அடுத்ததாக இதை போட போகிறேன். இது நல்ல வடிவு. இது நல்ல வடிவான பூ உண்டு.
இப்போ 5 விதையும் நான் போட்டுட்டேன். இப்போ 6வது செவ்வந்தி விதை. இதோட சரி கடைசி இது. இதுக்குள்ளே கணக்க விதை இருக்கு. இப்போ 6 விதையும் நான் போட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். இதுக்குள்ளே என்னென்ன விதை போட்டிருக்கிறேன்ட்டு எழுதி வச்சிருக்கிறேன் இந்த துண்டுகளில். இப்போ தண்ணி ஊற்றி போட்டு வைக்க சரி. சரி, இப்போ இதெல்லாம் முளைச்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். நன்றி, வணக்கம்.